தெரிஞ்சு எடுக்கிற அப்படியான சிஸ்டம் எல்லாம் வந்திருக்கு. உங்கள்ட பாதிப்புகள் சரி, உண்மையாக அதை தவிர்க்க இயலாது.
ஐயா இப்படித்தானே எல்லாமே இருந்து அந்த புள்ளைய பார்க்க இல்லைன்னு தானே எங்கட ஆதங்கம்.
அது பாதிக்கப்பட்ட தரப்பு
இவ்வளவு இருந்து ஒரு டாக்டர் அந்த இடத்துக்கு வரையிலன்னு தானே இப்ப எங்கட ஆதங்கம். புள்ளைய கொண்டு 1 மணி 2 மணிக்கு கொண்டு தாய் பக்கத்திலேயே இருக்கபடி 7:30 மட்டும் புள்ளைய பார்க்கல. அது என்ன காரணம்? அவ்வளவு குருதி பெருக்கு போற புள்ளைய பார்க்காததுக்கு என்ன காரணம்? அவங்க அந்த காரணத்தை தானே நாங்க கேட்கிறோம். வேற ஒண்ணு எங்களுக்கு நீதி தானே வேணும்னு கேட்கிறோம். உங்களை பத்தி குறை சொல்லல, அந்த அளவுக்கு நாங்க படிச்ச தகுதி இல்லாத ஆட்கள் தான். ஆனா உங்களை பத்தி கேட்கல, அந்த பிள்ளைக்கு ஒரு ஆதங்கம் வேணும் தான் நாங்க கேட்கிறோம். இன்றைக்கு அந்த புள்ளை எங்களுக்கு முன்னாடி எவ்வளவு வேதனைப்பட்டது. அதை கை கொண்டு பார்க்க தாய்ப்பால் கேட்குது. இவங்களால கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியுமா இவங்களால? இவ்வளவு கதைக்கிறாங்க.
கடவுளுக்கு பிறகு நாங்க
நாங்க தூக்கி வச்சிருக்கோம். எங்களோட மார்பிள் அந்த புள்ள பால் தருதுன்னா அந்த புள்ள அந்த பெத்த தாய் என்ன வேதனை, அந்த பிள்ளைக்கு என்ன இது பதில் சொல்ல போறாங்க இவங்க? அதெல்லாம் விடுங்கள, பார்க்காததுக்குரிய காரணத்தை சொல்லலாம் அந்த டாக்டர்.
அதுதான் அப்ப அவர் சொல்றாரு. இப்ப என்னென்றால் அவருக்கு அதுக்கு எதிராக
I am here. He is here, he is here, don't go. You must be here.
இல்ல என்னன்னு சொன்னா அதுக்கு எதிராக தான் அந்த குறிப்பிட்ட ஆளு இன்றைக்கு அவ்வளவு பேரை பணி நீக்கம் செய்யப்படுது. 4 பேருக்குரிய லெட்டர் எல்லாம் வந்துட்டுது. அப்ப அவையோ பணி நீக்கம் செய்து இனி சட்டம் பார்த்துக்கொள்ளும் தானே. இப்ப மற்ற நிர்வாகம் மற்ற நோமலா சேவை நடந்து கொண்டிருக்க இப்படி ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல இப்படி பிரச்சனைகள் ஒன்று நடக்கும்.
Responsible people.
அதை தவிர்க்கணும். அப்ப எதிர்காலத்தில் அதை பார்க்கலாம். மற்ற அதுக்கு எதிராக இப்ப நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல இந்தி போட்டால் அதுக்குரிய போலீஸ் ஒரு வழக்கை கொண்டு போகும். அதே போல நிர்வாகம் வந்து இன்னொரு நடைமுறைங்களை அவர் தங்கண்ட ஒழுக்காற்று விசாரணை செய்யணும். இப்ப அதுக்கமைவாக ஏற்கனவே ஒரு விசாரணை நடந்து அவ்வளவு பேரையும் சம்பந்தப்பட்ட ஆட்களை பண நீக்கம் செய்ய சொல்லித்தான் இவ சொல்லிக்கிறா. அவர் வேலையில இனி வேலையில தொடரையில இனி எல்லாம் இன்குவாரி மற்ற கோர்ட் கேஸ் எல்லாம் முற்று பெற்ற பின்புதான் அவ மீள வேலையில சேர்க்கலாமா, அதுக்கு என்ன தண்டனை, மற்ற அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு என்ன நட்டகடு கொடுக்கணும் அந்த விஷயம் எல்லாம் இனித்தான் அந்த இதுல வரும்.
ஒரு உயிர் பாத விட்டு தானே இவ்வளவும் இந்த முடிவு எடுக்கிறாங்க.
அதான்
பெத்த தாய் புள்ள இல்லாம இருக்கக்குள்ளதான் இந்த இவ்வளவு வருது, இவ்வளவு முடிவு எடுக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்துருந்தா அந்த பிள்ளைக்கு ஒரு தாய் இருந்துரும். அதுதான் எங்கட ஆதங்கமே ஒழிய, நாங்க அந்த ஊராக்கள் தான், பக்கத்து வீட்டு பிள்ளைங்க.
அந்த நேரம் அந்த பிள்ளைக்கு ஒரு மருந்து ஒன்று செய்திருந்தா
ஒரு சின்ன விஷயம் தானே ஐயா, பெரிய இது ஒன்றும் இல்லை. ஒரு டாக்டர் பார்த்து ஏழாம செத்த இன்றைக்கு நாங்க இவ்வளவு தூரம் வந்திருக்க மாட்டோம். ஐயோ டாக்டர் பார்த்தாரு, சும்மா பார்த்திருந்தா கூட எங்களுக்கு மனம் ஆறி போயிருக்கும். அவர் பார்த்தாரு, பிள்ளைய காப்பாற்ற முடியாது செத்துட்டு.
சரி,
பார்க்காமலே செத்தா கவலை.
எத்தனை இடத்துல கூட இவ்வளவு வழியா பார்த்தாங்க, செஞ்சாங்க.
இல்ல அதெல்லாம் சரிதான்.
இங்கேயே இயலாது.
இப்ப எல்லாம் முழுக்க எல்லாம் இதுல இருக்கிற எல்லாம் வந்து இதுக்கு ஏற்ற மாதிரி இவ 3 months தான் வந்தவ.
இப்ப நாங்க ஒரு மாசமா ஐயா அந்த புள்ளோட வீட்டுக்கு போறோம்.
3 months வந்து
அந்த புள்ளைக்கு பக்கத்து வீடு நாங்க. அப்ப நாங்க அதை பார்க்கக்குள்ள உண்மையா எங்களுக்கு வேதனையா இருக்கு, சரியான துக்கமா இருக்கு.
அவர் தான் பார்க்கணும் இல்லை, மற்ற டாக்டர்ஸ் இருக்காங்க, பார்க்கலாம் தான், பார்த்துருக்கலாம் தான்.
இல்ல அது எல்லாம் இதை வச்சுக்கொண்டு ஒரு படிப்பினையா வச்சுக்கொண்டு அது உண்மையா நடக்கல, அதை தவிர்த்திருக்கலாம். ஆனா இனி நாங்கள் இதை ஒரு பாடமா வச்சுக்கொண்டு எதிர்காலத்துல ஒரு இந்த இதை வச்சுக்கொண்டு எதிர்காலத்தில் இப்படி ஒரு பிரச்சனை ஒன்றும் வராமல்
நாங்க அவங்கள குறை சொல்லையோ டாக்டர் மர குறை சொல்ற அளவுக்கு எங்களுக்கு தகுதி இல்லை. உண்மையை நாங்க அப்படி சொல்றதுக்கும் இல்லை. ஏன்னா அவங்க கடவுள் மாதிரி, அதுக்குதான் நாங்க ஓடி போறோம். எங்கள்ட்ட அரசாங்கத்தை பிரைவேட்டா போயிட்டு ஒரு இது பண்ற அளவுக்கு லட்சக்கணக்கு இல்லை.
ஒரு கடவுள் அடுத்த கடவுளுக்கு அடுத்து டாக்டர்மா இருக்கும். அவங்ககிட்ட அதுக்கு நாங்க ஓடி போறோம்.
அடுத்தது மனுஷர் கதைக்காம இருக்கிறாங்க. என்ன திருப்பி ஹாஸ்பிட்டலுக்கு போனா வேற ஊசியை குத்தி
அப்படி இல்லையா?
அப்படி செய்ய மாட்டான், அப்படி செய்வாங்க.
நீங்கள் அப்படி கொண்டு நெகட்டிவ் இது என்ன? நீங்கள் அப்படி ஒரு இது இப்ப ஒரு சில நடந்த இது
அப்படியான விடயங்களை நீங்க கதைக்கலாம். நான் என்னன்னு சொன்னா, சொன்னாம சில துயரமான சம்பவம் நடந்தது. ஆனா நீங்க வேதனைப்படுற மாதிரி நாங்களும் வந்து வேதனையோட இன்னும் இருக்கிறோம்.
நாங்கள்.
அதுல எந்த இதுவும் இல்லை, சரியா? இப்ப என்னன்னு சொன்னா ஒரு சில விடயங்கள் வந்து நடந்துட்டு அப்ப அந்த டைம்ல வர வேண்டிய பணியை தங்களோட பணியை செய்ய வேண்டிய வைத்தியரும் அதோட இருந்த ஊழியர்களும் வந்து செவ்வனை செய்யாம விட்டதுதான் அதுல பிள்ளை. எங்களுக்கு அந்த சம்பவம் வந்து விடிய தான் எங்களுக்கு தெரியும். எங்களோட டிபார்ட்மெண்ட் வந்து வேறு, எங்களுக்கு தெரிய வரும். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அதுக்குரிய ரெண்டாவது.